M S K life clinic foundation. இன்னைக்கு அதிகமாக பேருக்கு வந்து சொல்கிறது என்னன்னா மனம் மனம்ங்கிறாங்க. மனம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தா, எங்களுடைய MSK உளவியல் கோட்பாட்டின்படி அறிவினுடைய தொகுப்பு தான் மனம் சொல்கிறோம். இதை வந்து கிரீக் லாங்குவேஜ்லேயும் இங்கிலீஷ்லேயும் மென்டல்ங்கிறாங்க. மென்டல் என்றாவே அறிவுன்னு அர்த்தம். அப்போ ஒருத்தருடைய அறிவு என்ன வேலை செய்யணும், என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறதான் இந்த ப்ரெசன்டேஷனில் நம்ம உங்களுக்கு சொல்கிறது. ஒருத்தருடைய அறிவு வளர்ச்சிக்கேற்ப தான் சமூக வளர்ச்சி, சமூக அந்தஸ்து, பொருளாதார அந்தஸ்து அல்லது பொருளாதார வளர்ச்சி அல்லது கல்வியல் முன்னேற்றம் ஏற்படும். இப்போ ஒரு அறிவு என்னென்ன வேலை செய்யும் அப்படின்னு சொன்னால், ஒன்றை பற்றி அது எப்படி இருக்கிறது என்கின்ற முழு கோணத்தில் முன்னூற்றி அறுபது டிகிரி சிந்திக்கக்கூடிய திறனை அறிவு பெற்றிருக்க வேண்டும். அப்படி செயல்பட்டால் மட்டுமே அதுக்கு அறிவு என்று பெயர். அதற்கடுத்து அதற்குண்டான காரணங்களை கண்டறிதல், reasoning behaviour, reasoning habit, reasoning stimulation என்ற வகைப்பாடு அதில் இருக்க வேண்டும். அடுத்தது வந்து ஒன்றை பார்த்து அது எவ்வாறு இருக்கிறது என்பதை வார்த்தை ரீதியாக சொல்ல வேண்டும். வார்த்தை ரீதியாக சொல்லக்கூடியதை காட்சி ரீதியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது அறிவினுடைய அடுத்த தன்மை. அதற்கடுத்தது நிகழ்வுகளை சரியான வரிசை கிரம முறையில் நினைவில் சேமித்து வைத்தல், தேவைப்படும் பொழுது நினைவில் உள்ளதை சிதைவடையாமல் வார்த்தை வடிவத்திலோ அல்லது வரி வடிவத்திலோ சொல்லக்கூடிய திறன், சொல்லக்கூடிய தன்மை, அதுதான் அறிவினுடைய இன்னொரு பரிமாணம். அதற்கடுத்து ஒன்றிலிருந்து ஒன்று எவ்வாறு வேறுபட்டு உள்ளது என்பதை பிரித்து உணர்ந்து வெளிப்படுத்தும் ஆற்றல், திறன், அறிவு இருக்க வேண்டும். அதற்கடுத்து ஒரு பல நிகழ்வுகள் அடிப்படையில் ஒன்றை பொதுமைப்படுத்திக் கொள்ளுதல், ஜெனரலைசேஷன் பண்ணுறது, அல்லது ஜெனரலைசேஷனிலிருந்து எவ்வாறு வேறுபட்டு உள்ளது என்பதை தனிப்பட்ட முறையில் விளக்கி சொல்லுதல், விளக்கி புரிந்து கொள்ளுதல், இது அடுத்த அறிவினுடைய பரிமாணம். அதற்கடுத்து வெவ்வேறு இயக்கங்களையும் வெவ்வேறு செயல்முறைகளையும் மொழி சார்ந்து செயல் சார்ந்து ஒன்றிணைத்து தொடர்புபடுத்தி பார்க்கும் திறன் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் மட்டுமே அறிவு வளர்ச்சி அடைந்து அது இயங்குகிறது என்று பெயர். அதாவது நாலேஜ் டைனமிக்ஸ் என்று சொல்கிறோம். அப்படி இல்லாத ஒரு விஷயத்தை ஒருவர் காட்சி பூர்வமாகவோ அல்லது வரி வடிவமாகவோ எழுத்து வடிவமாகவோ பார்த்து அதை அவ்வாறே எடுத்துக்கொள்கிறார் என்று சொன்னால் அங்கு அறிவு நிலை செயல்படவில்லை என்று பொருள். ஆகவே இது போன்ற பல்வேறு உளவியல் சார்ந்த அறிவு சார்ந்த திறன்களை, அது தொழிற்சாக தொழிற்சாலையாக இருக்கலாம், கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம், மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம், அல்லது என்னென்ன துறைகள் இருக்கிறதோ அந்த துறையில் செயல்படக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த உளவியல் ரீதியில பகுப்பாய்வு, கற்றலில் ஏற்படக்கூடிய பின்னடைவு, குறைபாடு இவற்றுடைய தன்மைகளை கண்டறிந்து மாற்றுவது தான் எங்களுடைய MSK லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய இன்டர்நேஷ்னல் லேர்னிங் என்கின்ற கல்வி சார்ந்த பிரிவும், அதே மாதிரி தொழிற்சாலைக்கான கார்ப்பரேட் லேர்னிங் என்ற பிரிவும் உருவாக்கியுள்ளது. இந்த அறிவு சார்ந்த விஷயம் வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, இது குறைபாடு ஏற்படும் பொழுது அது உடல் ரீதியாக நோயாக மாற்றப்படுகிறது, சமூக ரீதியான எதிர்வினையை உருவாக்குகிறது, தன்னைத்தானே தனிமைப்படுத்தக்கூடிய நிகழ்வு ஏற்படுகிறது, அல்லது அதீத கோபத்தினால் வந்து தன்னையும் பிறரையும் காயப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளும் ஏற்படுகிறது. ஆகவே இந்த உளவியல் சார்ந்த அறிவு செயல்பாட்டு நிலையை கண்டறிய எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் அடிக்கடி சொல்வது வந்து அறிவாளிக்கு தான் ஆலோசனை, நோயாளிக்கு ட்ரீட்மெண்ட். அதே போல் நாங்கள் எந்த விதமான மூளை சம்பந்தப்பட்ட அல்லது மூளை பிறவு நட நடத்தை உள்ளவர்கள், மூளை பாதிப்படுபவர்களுக்கு எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பதில்லை, எந்த விதமான ஆலோசனையும் வழங்குவதில்லை என்பதை சொல்கிறோம். ஏன் இதை சொல்கிறோம்னா, நிறைய பேர் வந்து சாமானிய மக்களுக்கு வந்து ஆலோசனை என்பது அவர்களுக்கு புரிவதில்லை. ஆனால் நாங்கள் அடிக்கடி சொல்வதுண்டு, மேல்தட்டு மக்கள் தங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சிக்கு ஆலோசனை பெற தயங்குவதில்லை, கீழ்த்தட்டு மக்கள் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிக் கொள்ள விரும்புவதில்லை என்று சொல்கிறோம். ஆகவே உங்களுடைய வாழ்க்கை தரத்தை சிறப்பாக்க எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.